தான்.
சின்ன டப்பா தேட்டரில் போட்டாலும் படம் நல்லா இருக்குன்னா மால் தேட்டர் தானே கூப்பிடுவோம். புரியுதா உங்களுக்கு? அப்புறம் ரெண்டாவது இன்னொன்று, சினிமா பற்றி இவ்வளோ பேசுகிறோமே, டிக்கெட் ரேட்டெல்லாம் பேசுகிறோமில்ல, இனிமேல் சினிமா என்ன ஆகும் தெரியுங்களா? இன்டர்வல் வரைக்கும் 120, இன்டர்வலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 120. பாதி வரைக்கும் பார்த்துட்டு நல்லா இல்லைன்ட்டு வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு 120 ரூபா மிச்சம். செகண்ட் ஹாஃப் பார்க்குற மாதிரி இருந்தால் 240 ரூபா கொடுக்கணும். இப்படியெல்லாம் சினிமா வந்தாலும் வரும். நான் இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு ஃபேமிலி இன்னைக்கு ஒரு சராசரி ஒரு மீடியம் ஃபேமிலியில் ஒரு 4 பேர், 2 குழந்தைகளோட 4 பேர் போகிறாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப். ஒரு படம் பார்க்கறதுக்கு 4 பேருக்கு 150 ரூபா டிக்கெட் போட்டால் என்னாச்சு? 600 ரூபாச்சா? அவ்வளோதான் செலவு பண்ண முடியும். மீறி மீறி போனால் உள்ள ஒரு 200 ரூபா செலவு பண்ணலாம் இந்த குழந்தைகளுக்கு. ஒரு ஃபேமிலி சினிமாவுக்கு போயிருக்கு, படம் பார்த்துருக்காங்க, குழந்தைங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சும்மா விழுந்து விழுந்து சிரிக்குது, அவ்வளவு காமெடி. செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் பண்ணா பயங்கர காமெடி செகண்ட் ஹாஃப்ல. ஆனா குழந்தைங்க அழுதுகிட்டே இருக்கு, சிரிக்கல. ஏன்னா இன்டர்வல்ல அவங்க அப்பா வந்து பாப்கார்ன் வாங்கி தரல. 300 ரூபா 400 ரூபாய் பாப்கார்ன் வாங்கல, குழந்தை அழுகுது. அப்போ ஒரு ஃபேமிலி என்பவங்க ஒரு 500 ரூபா 600 ரூபா மீறி போனால் ஒரு 800 ரூபா ஒரு ஃபேமிலி படம் பார்க்கறது போய் 2500 ரூபா தூக்கிட்டு போக வேண்டியது இருக்கு. எப்படி தியேட்டருக்கு வருவாங்க? ஃபர்ஸ்ட் ரீசனே சார், தியேட்டர் கிரௌடு ஆகிற முதல் காரணமே இந்த தியேட்டர்ல வந்து ரேட்டை குறைக்கணும் காபி டீல இருந்து. நான் சொல்றது அதுதான். இதுக்கு வந்து எந்த தயாரிப்பாளர்களோ எந்த தியேட்டருக்காங்களோ அதுக்கு வந்து எது இது எடுக்கிறதே இல்லை, ஒரு முயற்சி எடுப்பதே கிடையாது. ஏன் அதே காப்பி தானே வெளியே குடிக்கிற 30 ரூபா காப்பி தானே அவனும் கொடுக்குறான், அப்புறம் எதுக்கு? புரிஞ்சுதா உங்களுக்கு? ஸோ தியேட்டருக்கு பப்ளிக் வராத முதல் காரணமே இந்த தியேட்டர் தான்.
சார் அந்த சார் இங்க சார் இங்க
படம் எல்லாம் அப்புறம்.
இந்த பக்கம், இந்த பக்கம் வேண்டாம், இந்த பக்கம் வேண்டாம்.
பாருங்க, ஆடியன்ஸ் வந்து எல்லா மூவியும் பாக்குறாங்க. மெயினா வந்து ரீ ரிலீஸ் மூவி இருக்கு பாத்தீங்களா, மங்காத்தான்னு சொல்லக்கூடிய மூவி, அதான் கில்லின்னு சொல்லக்கூடிய மூவி 4 வாரம் ஹவுஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு சார். எல்லா தேட்டர்லயுமே வந்து முக்காவாசி தேட்டர்ல ஆடியன்ஸ் வந்து இது பண்றாங்க. ஆடியன்ஸ் கிட்ட கேட்கும் போது இப்போ உள்ள மூவியோட கிளாரிட்டி ஒர்த்தா இல்ல, அப்போ உள்ள மூவி கிளாரிட்டி ஒர்த்தா இருந்துச்சுன்னு ஆடியன்ஸோட ஃபீட்பேக் சொல்றாங்க. நீங்களே செக் பண்ணிக்கலாம். மங்காத்தாவோட ஓடிச்சு சார், ஓடிச்சு.
படையப்பா படம் கூட சார் ஃபர்ஸ்ட் ரிலீஸ்ல வந்து 50 கோடி கலெக்ட் பண்ணுச்சு.
ஆமா ஓடிச்சு.
அதே ரீ ரிலீஸ் 60 கோடி கலெக்ட் பண்ணிருக்கு.
என்ன மக்கள் வந்து தியேட்டருக்கு வரதான் செய்யறாங்க. பாப்கார்ன் ரேட்டுக்காக மக்கள் தியேட்டருக்கு வராம இல்லவே இல்லை.
ஐயோ நான் சொல்றது உங்களுக்கு புரியல சாமி. 500 ரூபா தான் செலவு பண்ண முடியுங்கிற வர்றதில்ல.
அப்படியா இல்ல சார், 2000 ரூபாய் கூட எல்லாரும் வாங்குறாங்க சார். நீங்க ஏஜிஎஸ் போய் பாருங்க, எல்லாருமே வாங்குறாங்க சார்.
அது நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
படத்தோட குவாலிட்டி நல்லா இல்லைன்னு சொல்றாங்க.
ஒரு அதெல்லாம் கிடையாது.
இதுதான் கணக்கு.
மிடில் கிளாஸ் எல்லா படம் பார்க்குற ரசிகர் நிறைய பேர் இருக்காங்க.
இந்த ரசிகர் படமே பார்க்கணும் கிடையாது. சினிமா ரசிகர்கள் என்பது சகல படங்களை பார்க்கணும் நிறைய பேர் இருக்கான். பர்டிகுலர் ரசிகர்களை விட பொதுவா சினிமாவை ரசிக்கும் ரசிகர்கள் தமிழ்நாட்டில் அதிகம். எல்லா படத்தையும் பார்ப்பாங்க, அவங்க தான் அதிகம். அவங்க ஏன் உள்ள வர்றதில்லை? நான் சொல்ற குறிப்பா ஃபேமிலியோட ஏன் வர்றதில்லை? ஃபர்ஸ்ட் ரீசன் 4 மடங்கு செலவு. அவங்களால முடியாது. நான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு 4 படம் ரிலீஸ் ஆகுதுன்னா எனக்கு 4 படத்துக்கு 600 ரூபா செலவாகுதுன்னா 4 படத்தையும் பார்ப்பேன். நான் ஒவ்வொரு தடவை படம் பார்க்கும்போது 1000 ரூபா செலவு, 4 படம் பார்க்க முடியாது என்னுடைய வருமானத்துக்கு. நீங்க அதை யோசிக்கணும், அதுதான் உண்மை. தியேட்டருக்கு கிரௌடு வரும்னா உள்ள நுழைஞ்சோன்னா அவங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிடணும், காஃபி கீஃபி சாப்பிடணும்னா அந்த ரேட்டை குறைங்க, ஆட்டோமேட்டிக்கா உள்ள வருவான். அந்த கொடுக்குற 150 ரூபாய்க்கு எந்த படமும் குறைய இருக்காது. அதெல்லாம் சும்மா. ஏன் வர்றதில்லைங்க தான் ரீசன் சொல்றேன். காஸ்ட் வந்து உள்ள விற்கிற பொருட்களுடைய விலை வந்து ரொம்ப ஓவர் டிக்கெட்டை விட. அதனாலதான் ஃபேமிலி ஃபேமிலியா வர்றதில்லை. ஜாலியா போனோம் போவான், 500 ரூபாய்க்கு 600 ரூபாய் செலவு பண்றோம், உள்ள தியேட்டருக்குள்ள போவான், எல்லா படத்துக்கும் போவான். ஆனால் சராசரி ஒரு ஏழைபாளையம் கூட ஒரு தியேட்டர்ல வந்து படம் பார்க்கணும்னா இந்த டிக்கெட் ரேட்டு நிச்சயம் வருவாங்க. உள்ள வந்து சாப்பிடுற பொருள்னாலே வர்றதில்லை.
ப்ரொடியூசர், இப்போ தமிழ் சினிமால ஜாதி பிரச்சனைகள் அதிகம் வந்துருச்சு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா சினிமா, ஆமா, இப்ப சினிமா வந்து நம்ம படம் எடுக்கணும்னு வச்சுக்கோங்க, நீங்க புதுசா வரீங்க, ஒரு நல்ல கதை தான் தேர்ந்தெடுப்பீங்க.
ஜாதி படங்களா?
ஆனா சினிமான்றது மாத்திட்டாங்க, இப்போ ரெண்டு பக்கம் ஜாதிகள் அப்படின்னு ஆக்கிட்டாங்க.
ஓகே
நீ ஒன்னு எடுத்தா நான் ஒன்னு எடுப்பேன். இதை எப்படி பாக்குறீங்க?
சார், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் எல்லாத்தையும் ஒன்றா பார்க்குற ஆள் சார். எனக்கு இந்த ஜாதி மதம் அதுலலாம் வந்து நம்பிக்கை இல்லை. எனக்கு எல்லாருமே ஈக்குவல்னு நினைக்கிறவன். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க எல்லாத்தையும் ஈக்குவல் நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க படத்தை படமா பார்ப்பீங்க. நான் சொல்றது அதுதான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரீசெண்டா சிறை படம் வந்துச்சு இல்லைங்களா, அதுல ஒரு ஷார்ட் நான் அந்த இன்ஸ்டால பார்க்கும்போது அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு கோர்ட்டுக்கு வெளியே வந்து இவரு இது பண்ணுவாரு, நமாஸ் பண்ணுவாங்க, சாப்பிடு. எனக்கு அது பார்க்கும்போது எனக்கு சீனா தான் தெரிஞ்சுது. ஏன்னா எனக்கு அவரும் ஒண்ணுதான், அவங்களும் ஒண்ணுதான், ரைட்டுங்களா? அந்த மாதிரி உங்க மதம் உங்க ஜாதி உங்களுக்கு பெருசுன்னு தெரிஞ்சாதான் நான் இந்த ஜாதியில இருக்கேன், நான் அவனை மதிக்கிறேன்னு அது சொல்றதே கேவலம்னு நினைக்கிறேன் சார். எல்லாருமே ஒண்ணுதானே அப்படின்னு நீங்க நினைச்சு பாருங்க, உங்களுக்கு எல்லா படமுமே படமா தெரியும், கதையா தெரியும். அதுக்கப்புறம் வேற எதுவுமே கிடையாது இதுல.